நாகூரிலிருந்து சாதிக் என்ற சகோதரர் கேட்கிறார், கீழ் வரும் வசனத்தில், கீழே ஒரு வசனத்தை குறிப்பிடுறாரு. அந்த வசனத்தில் குறிப்பிடப்படுகின்ற ஐந்து விஷயங்களில் மூன்று விஷயங்களை பற்றிய ஞானம் அல்லாஹ்வுக்கு மட்டுமே உண்டு, மற்றவர்களுக்கு அந்த ஞானம் இல்லை என்று தெல்ல தெளிவாக கூறுவதை காண முடிகிறது. ஆனால் கருவறையில் நிலவரத்தை அவன் அறிகிறான், அவன் மழையை பொழிவிக்கிறான் என்ற வாசக அமைப்பு அல்லாஹுவை தவிர வேறவர் வேறவரும் கருவறையின் நிகழ்வு பற்றி அறிய முடியாது என்றோ மற்றவர்கள் மழையை பொழிவிக்க முடியாது என்றோ மட்டுப்படுத்துவதாக அமையதில்லையே, இதன் தத்துவம் என்ன அப்படின்னு கேட்குறார். அதாவது அவர் கேட்குறது என்ன கேட்குறாருன்னு கேட்டால், முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் முப்பத்தி நாலாவது வசனத்தை பற்றி அவர் கேட்குறார். அதில் வந்து அல்லாஹ் வந்து அஞ்சு விஷயத்தை சொல்கிறான். அஞ்சு விஷயத்தை சொல்லும் பொழுது மூன்று விஷயங்களை என்னை தவிர யாரும் அறிய முடியாதுங்கிற அந்த வார்த்தையை போட்டு சொல்கிறான். ரெண்டு விஷயத்தை சொல்லும் பொழுது எனக்கு இது தெரியும்னு சொல்கிறானே தவிர மற்றவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லலை. அதையும் அந்த ஐந்து விஷயங்களும் மறைவானதாக இருக்கும் பொழுது மூன்றுக்கு ஒரு விதமான வாசகத்தையும் இரண்டுக்கு வேறு விதமான வாசகத்தையும் ஏன் பயன்படுத்துகிறான் அப்படின்னு கேட்குறார். வாசகம் எப்படி இருக்குது அந்த வசனத்தில் என்று பார்த்தீங்கன்னா, இன்னல்லாஹ இந்தஹு இல்முசா, கியாமத்து நாள் பற்றிய அறிவு அல்லாவிடத்தில் தான் இருக்கிறது அப்படின்னு வந்துருச்சு. இது அல்லாஹ்விடத்தான் இருக்குங்கிறது மற்ற ஆளுக்கு இல்லைன்னு தெளிவான கருத்து வந்துடுது. அடுத்து ஒய் நஸ்ஸிலுல் கைச, மழையை அவன் இறக்குகிறான், மழையை இறக்குறான் வருதே தவிர இது பற்றிய ஞானம் எனக்கு தான் உள்ளது உனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அதில் சொல்லப்படவில்லை. அடுத்து மூன்றாவதாக ஒய் யாலம மாஃபில் அர்ஹாம், கருவறையில் உள்ளவைகளை அவன் அறிகிறான், அவன் அறிகிறான் வருதே தவிர மற்றவங்க அறிய மாட்டாங்கங்கிற அந்த ஒரு மட்டுப்படுத்தி என்ன செய்யலை, சொல்லப்படலை. நாலாவதாக ஒமா தத்ரி நப்சுன் மாதா தக்ஸிபு கதா, நாளை நம்ம என்ன சம்பாதிப்போம் என்பதை எந்த ஒரு ஆத்மாவும் அறிய முடியாது, இது அறிய முடியாதுன்னே வந்துடுது. அஞ்சாவதாக ஒமா தத்ரி நப்சுன் பி ஐ ஆர்லின் தமூத், எந்த பூமியில் ஒரு ஆத்மா மரணிக்கும் என்பதை எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அறிந்து கொள்ள முடியாது. எந்த மனுஷனை தான் எந்த இடத்துல வச்சு மரணிப்போம் என்பதை அறிய முடியாது. அப்போ இதெல்லாம் வந்து மனுஷனுக்கு முடியாது என்று மூன்று விஷயங்கள் இருக்கிறது. ரெண்டு விஷயத்தை பேசும்போது மழையுடைய ம மழையை நான் தான் இறக்குவேன் உனக்கு தெரியாதுன்ற உனக்கு தெரியாதுங்கிற மாதிரி எதிர்மறையாக கருத்து வர்ற மாதிரி இல்லை. கருவறையில் உள்ளது எனக்கு தெரியும்னு சொல்கிறதுனால மற்றவங்களுக்கு தெரியாதுங்கிற கருத்து வரமாட்டேங்குது. அப்போ மூன்று விஷயங்களை ஒரு ஸ்டைல்லையும் ரெண்டு விஷயத்தை வேறு விதமாக அல்லாஹ் சொல்கிறானே அப்படிங்கிறது அவருடைய கேள்வி.
இந்த தத்துவங்கள் வந்து குர்ஆன்ல நேரடியாக சொல்லப்படவில்லை. ஏன் இப்படி அல்லாஹ் பயன்படுத்தினான் என்று குர்ஆன்ல இல்லை.
இப்படி ஏன் பயன்படுத்தினான் என்று ஹதீசுகள்லையோ அல்ல விளக்க உரை நூல்களிலோ கூட காணப்படவில்லை. ஆனால் இந்த வித்தியாசமான வார்த்தை அமைப்பு ஏன் பயன்படுத்தினான் என்று நம்ம சிந்திச்சு பார்க்கும் பொழுது இதுல ஒரு காரணம் நமக்கு விளங்குகிறது. அது என்னவென்று சொன்னால், நாளை சம்பாதிப்பதை ஒருவன் அறிய முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால், அதே மாதிரி கியாமத்து நாள் எப்போது என்பதை அல்லாஹ் தான் அறிவான், யார் அறிய முடியாது. எந்த இடத்துல மரணிப்பான் என்பதை அல்லாஹ் அறிய யார் அறிய முடியாது. இந்த மூணு விஷயங்கள்லையுமே ஒரு கடுகளவு அறிவு கூட நமக்கு கிடையாது. ஆனால் மழையை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதி அறிவு நமக்கு இருக்கிறது. மழை விஷயம் மற்ற ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, மழை எல்லாம் இறக்குறான்னு சொல்றான். இந்த மழை விஷயமாக நமக்கு அறவே ஞானம் இல்லைன்னு சொல்ல இயலாது. மழை விஷயமாக மனிதர்கள் வந்து கொஞ்சம் கணிப்பாங்க. அப்படி கணிக்க முடிகிறது காரணத்தினால அது தனி, இந்த மூன்றுல இருந்து அது வேறுபட்டதாக இருக்கிறது. அதே மாதிரி கருவறையில உள்ளது எல்லாம் அறிவான் என்று சொன்னால், கருவறையில உள்ளது வந்து அந்த கருவை சுமந்திருக்கிற தாய் கூட கொஞ்சம் அறிவாள், மற்றவங்க வருவாங்க, மருத்துவர்கள் அறிவார்கள். அப்ப இந்த ரெண்டு விஷயங்கள்லயும் சில அடிப்படை சில விஷய ஒரு பகுதி வந்து மனிதனுக்கு தெரிஞ்சதாக இருக்கிறது, முழு அறிவு தான் இல்லாம இருக்கிறது. கேமனால் எப்பங்கிறதுக்கு எந்த ஒரு கடுகளவரையும் நமக்கு இல்லை. கேமனால் எப்போது என்கிற ஒரு விஷயத்துல கடுகளவு அறிவு கூட யாருக்கும் இல்லாததுனால அவனுக்கு மட்டும் அது சொந்தம்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி நாளைக்கு ஒருத்தன் என்ன கிடைக்கும் என்பதை ஊகிக்கிறதுக்கு ஏதாவது கடுகளவுக்கு முகாந்திரம் நமக்கு இருக்கா? இல்ல. அதே மாதிரி என்னைக்கு எந்த இடத்துல ஒரு மனிதன் செத்து போவான் என்பதற்கு ஏதாவது அறிகுறி இருக்குமா? இருக்காது. அப்ப இந்த மூணு விஷயங்களுக்கும் கடுகளவு கூட அறிவதற்கு எந்த முகாந்திரத்தை அல்லாஹ் வச்சிருக்கவில்லை. அந்த மற்ற ரெண்டு விஷயங்கள்ல கொஞ்சம் மனிதனுக்கு அறி கொஞ்சம் அறிவு இருக்கு, அதனுடைய முழுமையான அறிவு தான் இல்லை. அதனால அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா ரெண்டுக்கும் வார்த்தையை வித்தியாசமா பயன்படுத்துறான் என்று நம்ம சிந்திச்சு வழங்கும் போது தெரியுது. அப்ப மழை இறக்குறான்னு சொன்னா ஒரு கணிக்கிறாங்க இல்ல, அதுல பாதி நேரத்துல சரியா வரும், பாதி நேரத்துல சரியா வராங்க. அப்ப மழை இறக்குறது வந்து நான் தான் இறக்குறேன், நான் எடுக்கிற முடிவு தான், அவங்க ஊகத்தில் உள்ளதுன்னா சரியா வராது. கருவறையில உள்ளதை அறிகிறான் என்று சொன்னால் மனிதன் கொஞ்சம் அறிகிறான், ஆனால் அந்த கருவறையில அது கடைசி வரைக்கும் நீடிக்குமா, அது நிலைத்திருக்குமா, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மனுஷனுக்கு தெரியாது. ஆனா கருவுல குழந்தை உண்டாயிடுச்சுங்கிறது அவளுக்கு தெரியும், அவ அவளை சோதிக்கிற மருத்துவர்களுக்கு தெரியும். கொஞ்சம் அறிவு இருக்கு. இந்த ரெண்டு விஷயத்திலையும் மனிதர்களுக்கு கொஞ்சம் அறிவு இருக்கிறதுனால முழு அறிவு எனக்குத்தான் என்று காட்டுவதற்கு தான் ஏழை முண்டா முழுமையாக அறிகிறான். கருவறையில உள்ளதை வந்து அல்லாஹ் முழுமையாக அறிகிறான், மற்றவங்க கொஞ்சம் அறிவாங்க. அப்படிப்பட்ட விஷயமா இருக்கிறதுனாலதான் மற்ற மூன்று விஷயங்களுக்கும் அல்லாஹ்வை தவிர யாருக்கும் தெரியாது என்கிற ஒரு தோரணையிலையும், இந்த இரு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியும் என்கிற தோரணையில அல்லாஹ் என்ன செய்யறான், எனக்கு முழுமையாக தெரியும் என்கிற தோரணையில் பயன்படுத்துறான் என்று அந்த வித்தியாசப்படுத்துவதற்கு காரணம் இருப்பதை நாம சிந்திச்சு பார்க்கும் போது விளங்க முடிகிறது. இது போக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய விளக்கத்தில் இருந்து நம்ம என்ன செய்யலாம், இதுக்கு ஒரு விடையை காணலாம். அதை
இந்த வசனத்தில் அப்படி அப்படி இருந்தால் கூட இது குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு தந்த விளக்கம் இருக்கு இல்லையா, நம்ம விளக்கத்தை விட அவங்க தந்த விளக்கம் எப்படி இருக்குன்னு கேட்டால், இது புகாரியில் நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழாவது ஹதீஸில் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, மஃபாத்திஹுல் கைபி ஹம்சுன், மறைவானவற்றின் திறவுகோள்கள் ஐந்து, மறைவானவற்றின் திறவுகோள்கள் ஐந்து என்று சொல்லிவிட்டு இந்த வசனத்தை ரசூலுல்லாஹ் வாசிக்கிறாங்க. அப்போ இந்த ஐந்துமே மறைவானவை என்று சொன்னால் மறைவானது அல்லாஹ்வை தவிர யார் அறிய மாட்டான் என்று ஏராளமான வசனங்கள் இருக்கிறது. அதை இதனோட இணைத்து பார்த்தீங்க என்று சொன்னால் இதில் வந்து அந்த வாசக அமைப்பில் அப்படி இல்லாவிட்டாலும் மழையை இறக்கிறது மறைவான விஷயம், கருவறையில் உள்ளது மறைவான விஷயம். அந்த விஷயம் மறைவானதில் அடங்கிவிடும் என்று சொன்னால் குல்லா ஏலமு மன்ஃபி சமாவாத்தி உள்ளர்தில் கைப இல்லல்லா, மறைவானவற்றை வானங்களிலும் பூமியிலும் மறைவானவற்றை அல்லாஹ்வை தவிர யார் அறிய மாட்டார் என்று சொல்வீராக. அப்படிங்கிறதுனால அந்த வசனத்தின் வாசக அமைப்பு நீங்கள் சொல்வது போல இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த விளக்கம் நாலாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழுலையும் நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டுலையும் உள்ள ஒரு ஹதீஸ் தான் மறைவான விஷயங்கள் ஐந்து, மறைவானவற்றின் திறவுகோள்கள் ஐந்து என்று சொல்லிவிட்டு அந்த ஐந்தை வந்து ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னா இந்த வசனத்தை ஓதி காட்டி விளக்குறாங்க. அப்போ அந்த அஞ்சு மறைவானது என்று சொல்லிட்டாங்க. மறைவானதுன்னு சொல்லிட்டாலே மே ம அடுத்தவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்ல தேவையில்லை. மறைவுண்டாலும் என்ன அர்த்தம்? அவனுக்கு தெரியாதுன்னு அர்த்தம். மறைவானது என்கிற ஒரு கணக்கில் வர்றதுனால அதை ஒரு விளக்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால வந்து ரசூலுல்லாவுடைய விளக்கம் இருக்கிறதுனால அது வந்து நம்ம மட்டுப்படுத்தி அங்கே சொல்லாட்டாலும் இதெல்லாம் மறைவான விஷயம் அப்படிங்கிறதுக்குள்ளே யாருக்கும் தெரியாது என்பது அடங்கிறது.